சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற
ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை அசோக்குமார் வளர்மதி பாலாஜி நகர் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை எட்டு நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்ய சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் நீடூழி வாழ வேண்டும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த அனைத்து பலன் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே
சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுவானந்த சிதனையப்பா சுவாமியே சரணமையப்பா. நானெல்லாம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நானெல்லாம் திங்கள் மும்மாறி மீது ஓங்கு பெருஞ்சன்னலோடு கையில் உகல பூங்கொலை போதில் பொதுகொண்டு கண்படுப்ப எங்காதை இருந்த சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்லல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரின் பாவாய் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடி வாங்க குடம் நிறைக்கும் வல்லால் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீருவின் பாவாய் வான்முகில் வளாதிக மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசேக குறைவிலாது வீரர்கள் வாழ்க நன்மறை அரங்கமோங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நெடுவழி வாழ வேண்டும். என்றும் மறவாது இருக்க வேண்டும். என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
எடுத்தாச்சு.
அங்கு பையனும் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணம். சுவாமியே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம். அன்னதான பிரபுவே அவளுக்கு இருந்த ரெண்டு வரல
அடுத்த வாரம் கோகுலாஷ்டமி. ஆ சரி, போகலாம். சரி சரி, அப்படியே ஃபோன் பண்ணுவோம்.